ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 80வது தலைப்பு, இதுவே வேத தர்மம் தொடர்ச்சி. பொதுவாகவே ஹிந்து மதத்தில் பரோபகாரம் கிடையாது. அதிலும் அந்த மதத்தில் உள்ள அத்வைதத்தில் லோகமே மாயை, ஆத்மாவை தவிர பிரத்தியான் என்றே இல்லை என்று சொல்லி துளி கூட பரோபகார பிரக்ஞைக்கு இடமே இல்லாமல் அடைத்து விட்டிருக்கிறது என்று ஒரு கிரிட்டிசிசம் இருந்தாலும், அத்வைத ஆச்சாரியாலே அத்வைத சித்தியை அடைந்து விட்டவனும் லோகஹிதத்துக்காகத்தான் உலகத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறான் என்கிறார். பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரும் ஜீவன் முக்தர்களான ஜனகாதியர் கூட லோக சங்கிரகத்துக்காக காரியம் பண்ணி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று கீதையில் சொல்கிறார். சங்கிரகம் என்றால் அன்போடு வழிகாட்டி உசத்துவது. தன்னில் தானே சகல சாதனைகளுக்கும் லட்சிய ஸ்தானமாயிருந்த போதிலும் தான் பண்ண வேண்டிய சாதனையோ அடைய வேண்டிய லட்சியமோ எதுவும் இல்லாத போதிலும் பகவானான தாமும் லோகத்தார் எப்படி வாழ வேண்டும் என்ற ஐடியலை அவர்களுக்கு காட்டி கொடுப்பதற்காகவே ஓயாமல் ஒழியாமல் காரியங்கள் பண்ணிக்கொண்டிருப்பதாக சொல்கிறார். எதுவும் சாதிக்க வேண்டாத பகவானும் பரோபகாரத்தை சாதிக்கிறார். இதையேதான் பிரஷ்னோத்திர ரத்னமாலிகாவிலும் ஆச்சாரியாள் கிம் சாத்தியம், சாதிக்கத்தக்கது என்ன என்று கேட்டு பூதஹிதம், உயிர் குலத்துக்கு நன்மை செய்வது என்று பதிலாக கொடுக்கிறார். டாப் லெவலில் இருப்பவனுக்கே பரோபகாரத்தை சொன்ன அத்வைத ஆச்சாரியாள் சாதாரண மனுஷனுக்கும் அந்த லெவலுக்கு ஏறுகிற வழியில் இதை அங்கமாக சொல்லித்தான் இருக்கிறார். பணம் சம்பாதிக்கிறாயா, சம்பாதித்து விட்டு போ. ஆனால் அதை தார்மீகமாக பிரயோஜனப்படுத்தினாயானால் அதுவே உன் சித்தத்தை பரிசுத்தி பண்ண உதவும். எல்லபசே நிஜ கர்மோபாத்தம் வித்தம் தேன வினோதய சித்தம் என்று பஜகோவிந்தத்தில் சொல்கிறார். அதிலேயே ஆத்ம சம்பந்தமாக பகவத் சம்பந்தமாக கீதையை சொல்லு, சகசிரநாமம் சொல்லு, விடாமல் லக்ஷ்மிபதியான மகாவிஷ்ணுவை தியானம் பண்ணு, சத்சங்கத்திலேயே மனசை ஈடுபடுத்து என்றெல்லாம் சொல்லிவிட்டு முடிவாக ஏழை எளியவர்களுக்கு தான தர்மம் பண்ணு என்று பரோபகாரத்தோடு முடிக்கிறார். கேயம் கீதா நாமசகசிரம் தேயம் ஸ்ரீபதி ரூபமஜஸ்ரம் நேயம் சஜ்ஜன சங்கே சித்தம் தேயம் தீன ஜனாயச்ச வித்தம்.
ஆனதால் வேத தர்மம் லோகம் ஜீவன் எல்லாம் மாயை என்கிற அத்வைதமும் கூட ஜீவாத்ம கைங்கரியங்களை ஈஸ்வர சம்பந்தத்துடனே சேர்த்து சேர்த்து எல்லாரும் பண்ணியாக வேண்டுமென்று கொடுத்திருப்பதை புரிந்து கொண்டு அப்படியே செய்ய வேண்டும். நம் பூர்வீகர்கள் போன வழி அதுதான். அதிலேயே நாமும் போய் அத்வைத திருஷ்டியில் எல்லா உயிர்களையும் ஈஸ்வர ஸ்வரூபமாக பார்த்து தொண்டு செய்து ஈஸ்வர பிரசாதத்தை அடைய வேண்டும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.